மல்வானையில் அமைந்துள்ள பின் பாஸ் மகளிர் கல்லூரி பல்துறைகளில் தேர்ச்சி பெற்ற இஸ்லாமிய பெண்ணாளுமைகளை உருவாக்குவதை பிரதான நோக்காக கொண்ட சில சர்வதேச பல்கலைக்கழகங்களுடன் மிக நெருக்கமான தொடர்பை பேணும் ஓர் உயர்கல்வி நிறுவனம். அரபு மொழி, இஸ்லாமிய கற்கை நெறி, தொழிற்கல்வி மற்றும் ஆளுமை விருத்தி செயற்பாடுகளுடன் சேர்த்து கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் கலைப்பிரிவில் கல்வியை தொடர விரும்பும் மாணவிகளுக்கான ஓர் அரிய சந்தர்ப்பம். வெளிநாடுகளில் கற்ற கலாநிதி, முதுமானி, கலைமானி தரங்களையுடைய ஆசிரியர் குழாத்தின் வழிகாட்டலுடன் சிறந்த வாழ்க்கை பயிற்சியை பெற ஒரு உன்னதமான கலைக்கூடம். எமது கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புது மாணவியர் தேர்வு பரீட்சை எதிர்வரும் ஜூன் மாதம் எட்டாம் திகதி சனிக்கிழமை கல்லூரி வளாகத்தில் நடைபெறும். விண்ணப்பிக்க கீழே தரப்பட்டுள்ள இணைப்பை அழுத்தவும்.
அல்லது கீழே தரப்பட்டுள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யுங்கள்.
மேலதிக தகவல்களுக்கு கீழே தரப்பட்டுள்ள இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.